ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம்ங்கிற 5 விதமான முகங்களாக இருக்கிறார். இன்னொன்று அதோமுகம்னு ஒன்று இருக்குது, ஞானிகளுக்கு தான் தெரியும். ஆக அதோமுகம் அடியில் இருக்கும். அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு, எனக்கு தெரிஞ்சு குன்னவாக்கம்னு ஒரு கிராமத்தில் மேற்கூரை போடும்போது அங்கே தாங்க இந்த அதோமுகம்ங்கிறத கீழே ஒரு சிவலிங்கத்தை வைத்து, நம்ம எல்லாருமே மேலே தான் லிங்கம் பார்ப்போம். ஆனால் பிரம்மபாகத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கத்தை வைத்து அந்த சிவலிங்கம் வந்து அந்த கீழே இருக்கக்கூடிய ஆதார பீடத்திலே படக்கூடாதுன்னு அதற்கு நல்லா குழி மாதிரி படித்து இந்த சிவலிங்கம் போய் அதில் போய் அப்படியே ஆகாயத்தில் அப்படியே நிற்குது, வேக்கும், அதுக்கு இடைவெளி இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடம் பெருமான் கருணையாலே பல கிராமம் போயிருக்கோம். இந்த மாதிரி ஒரு இருந்தது அந்த ஒரு கிராமம்தான். அதெல்லாம் இறைவன் கருணை. பெரியவங்க அவ்வளோ அறிவு படைச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஐந்தொழில் புரிகிறதையும் நம்ம இந்த நிறங்களோர் ஐந்துடை.